Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what.
வணக்கம், இது Cine Field dot com வழங்கும் திரை விமர்சனம். இன்றைய திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க போகிறோம் முதல் ட்ரெயின் மூவி என்ற சப் டைட்டிலோடு பிரபு சாலமன் இயக்கத்தில் Dhanush மற்றும் கீர்த்தி சுரேஷின் நடிப்பில் வெளிவந்திருக்கும் தொடரி திரைப்படம். டெல்லியிலிருந்து சென்னை நோக்கி பயணிக்கிற ரயில்ல உணவகத்துல பணிபுரிகிற Dhanush அதே ரயில்ல பயணிக்கிற நடிகை ஸ்ரீஷாவோட டச் அப் கேர்ளான கீர்த்தி சுரேஷ் மேல காதல் வயப்படுறாரு. அதே ரயில்ல மந்திரி ராதாரவி, அவரது பிஏ, இவங்களோட பாதுகாப்பு அதிகாரிகள் ரெண்டு பேர் கூட பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. படம் எப்படா ஆரம்பிக்கும் அப்படின்னு நமக்கு தோன்ற நேரத்துல ராதாரவியோட பாதுகாப்பு அதிகாரியான ஹரிஷ் உத்தமனுக்கும் தனுஷுக்கும் சின்ன மோதல் ஏற்படுது. கனன்று கொண்டிருக்க வன்மத்தை வெளிப்படுத்த தகுந்த நேரம் பார்த்து காத்துட்டு இருக்காரு ஹரிஷ் உத்தமன். வழியில ஒரு மாடு ரயில்ல மோதி இறந்து போக லோகோ பைலட் ஆர் வி உதயகுமாருக்கும் அசிஸ்டன்ட் லோகோ பைலட் போஸ் வெங்கட்டுக்கும் மோதல் ஏற்படுது. ஒரு கட்டத்துல அவர் இல்லாம ரயிலையும் எடுத்துறாரு ஆர் வி உ. அதுக்கப்புறமா நடக்கிற சில பல சம்பவங்களால தறிக்கெட்டு ஓட ஆரம்பிக்கிற தொடரியோட நிலை என்ன ஆச்சு அப்படின்றத இடைவெளிக்கு அப்புறமா சொல்லி, ரயில் பாதுகாப்பா வந்து சேர்ந்துச்சா, அங்க இருக்கிற எழுநூற்று சொச்ச பயணிகளும் நம்மளும் என்ன ஆனோம் அப்படின்றத கிளைமேக்ஸ்ல ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.